ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம புது சேஞ்ச் பண்ணோம் இல்லைங்களா பண்ணையில், அதுக்கு குட்டிங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அப்புறம் ஒரு தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன் ஆடு வளர்த்துறோம் அப்படின்னா. முதல் நாள் வந்து வெளியில் ஃபீட் போடும்போதே பார்த்திங்கன்னா நல்லா மேகமூட்டமாக இருந்துச்சு. சரி பனி பெய்யுது இந்த டைமில் போடணுமா அப்படின்னு யோசித்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ஓகே ஆகிடுச்சு. அப்புறம் தீவனம் போட்டோம். ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படிங்கிறதுனால அப்படி தீவனம் போட்டோம். இந்த மாதிரி ஃபீடர் வெளியில் வச்சு பார்ட்டிஷியன் மறைச்சதுனால பார்த்திங்கன்னா நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க, தார்பாய் இருக்கும். அந்த தார்பாய்க்கு அந்த பார்ட்டிஷியன் மறைக்கிறதுக்கு முன்னாடி தார்பாய் தான் இருக்கும். அந்த தார்பாய்க்கு அந்த பக்கம் ஒரு ஆள் நின்று குட்டிங்களை வெளியில் முடுக்கி விட்டு மறைச்சி நின்றுக்கணும்.
ஏன் என்னாச்சு? அப்பா தான் இங்க இருக்கு.
அதுவும் ஒரு 5 நிமிஷம்னாலும் 5 நிமிஷம் வந்து அதை உள்ளே போகாமல் இருக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
நாய்க்குட்டி வந்துருச்சான்னு பாரு.
அடுத்தது தீவனம் போட்டதுக்கப்புறம் எடுத்து விட்டோம்னா அடித்து பிடிச்சி ஓடி போய் எல்லாம் இந்த திப்பு திப்பு திப்புன்னு விழுகும். அந்த இதெல்லாம் இல்லை. நம்ம தீவனம் போட்டு அந்த கதவை நீக்கி விட்டோம்னா அழகாக வந்து அப்படியே பொறுமையாக சாப்பிட்டுக்குது. நம்மளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆட்டுக்குட்டிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் பட்டியும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, ஈஸியாக நைட் டைம் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்குது குட்டிங்கெல்லாம். போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி தீவனம் வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதனால் பார்த்திங்கன்னா நேற்றுக்கும் இன்றைக்கும் தீவனத்தோட அளவு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம். அப்புறம் தீவனம் வந்து ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கம்பெனி தீவனம் போடுங்க சகோதரி, அது நல்லாயிருக்கும், வேலையும் கம்மி, நீங்கள் வெயிட்டும் நல்லா கெயின் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ, தீவனம் போடுறதா?
நம்மளுக்கு பார்த்திங்கன்னா திருப்பூரில் அந்த கம்பெனி குறிப்பிட்ட கம்பெனி தீவனம் கிடைக்க மாட்டேங்குதுங்க.
அதுவா வந்துருச்சு தீவனம் போடும்போது.
நாங்கள் போன பேட்ச் கொடுத்ததுலேருந்தேவே நிறையா பேர்த்திட்ட விசாரித்தோம். நம்ம ஃபீடர் வாங்குகிற அண்ணா கூட வந்து அங்கே தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இங்கே விசாரித்ததில் அது கிடைக்க மாட்டேங்குதுன்னு தெரிஞ்சிச்சு. அப்படியே கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக காஸ்ட் ஆயிடுது. நம்ம சைடு பக்கத்தில் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு வாடகை கொடுத்து எடுத்துகிட்டு வரலாம். இது வந்து வாடகவே ஒரு மடங்கு ஜாஸ்தி ஆயிடுது. அதாவது ஒரு மூட்டை தீவனத்துக்கு மேலே நம்மளுக்கு வாடகை வந்துடுது. நம்ம அதுக்கு கணக்கு போடும்போது நம்ம இதுவே வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த மாதிரி செல்ஃபாக வாங்கி தீவனம் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுட்ருக்குறோம். என்ன தீவனம் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறீங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ராம்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 180 கிராம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த 2 நாளுமே அதுக்கு 40 குட்டி கணக்கு போட்டு அவ்வளோதான் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஒரு நேர தீவன முறையில் ஆடு வளர்த்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தப்பை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அது சூழ்நிலையினால் தவிர்க்க முடியாமல் செஞ்சது தான், வேணும்னே செஞ்சதில்லை. இருந்தாலும் அந்த மாதிரி செய்யும்போது என்ன ரீசன் விளைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆட்டுக்குட்டியெல்லாம் உள்ளே போய் செட்டில் ஆகிருக்க வேண்டிய டைமு ஈவினிங்லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 1 ஹவராக இதே இடத்துல உள்ளே போகுமா வருமான்ட்டு இல்லாமல் வெளியிலேயே நின்றுட்டு அம்மா அம்மா அம்மான்னு சத்தம் போட்டே தான் இருக்குது. தீவனம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரீசன் என்னென்னா, நாங்கள் தம்பி வீட்டு ஃபங்க்ஷனும் அதுக்கப்புறம் இந்த 2 நாளாக முகூர்த்த நாள் இல்லைங்களா, நிறையா ஃபங்க்ஷன் இருந்துச்சு.
கரெக்டாக வெளியில் மேய்ச்சலுக்கு விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீடு பார்த்திங்கன்னா முதல் நாள் தம்பி வீட்டு ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஏர்லியராகவே போட்டோம். அதாவது வெடிய காலையிலேயே போட்டோம். வெடிகாலைனா நாங்கள் 5 மணிக்கு போடுவோம், ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் முன்னாடியே போட்டோம். அதுக்கு அடுத்தது போயிட்டு வந்தும் மேய்ச்சி விட்டுட்டு திருப்பி ஒரு நேரம் ஃபீடு கொடுத்தோம். அப்படி பகல் நேரத்தில் நம்ம ஃபீடு கொடுத்ததோட விளைவு தான் இப்போது மேயாமல் இப்போ எந்த டைம் பாருங்கள், ஈவினிங் ஒரு 3-4 மணி அந்த டைமில் ஒரு 10 குட்டிக்கு பக்கமாக வந்துருச்சு. வந்து தீவனம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேயாமல் வந்து நின்றுட்டே இருக்குது. அதோட வயிறெல்லாம் பார்த்திங்கனாவே தெரியும், நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டு வயிறெல்லாம் போடு போடுன்னு இருக்குது. அப்படி இருந்தாலுமே அது வரப்பில் தான் இருக்குது, அதைவா சாப்பிட போகலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் சுற்றிட்டு இருக்காமல் உள்ளே வந்துருச்சு. 2 மாதத்தில் இந்த மாதிரி பட்டிக்கு வந்ததாக சரித்திரமே இல்லை. அங்கே பாருங்கள், வந்து தீவனத்தை இருக்குதா அப்படின்னு சும்மா தலை உள்ளே வச்சு தான் நின்றுட்டு இருக்குது. ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் முடுக்கி விட்டோம். அப்புறம் போய் மற்ற குட்டிகளோட ஒன்றா மேயறக்கு போயிடுச்சு. அப்புறம் சரி இதோட ஓகே மறந்துடும் அப்படின்னு நினச்சிட்டேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போன குட்டிங்க வெளியிலையும் வரல, அந்த பக்கம் ஷெட்டுக்குள்ளேயுமே போகலை. அங்கே நின்றுட்டு என்னவே தான் பார்த்துட்டே இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல சும்மா தான் நிற்கிதுன்னு. உள்ளே முடுக்கி விட்டு கேட் சாத்தலான்னா உள்ளே போக மாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஓ இவங்கெல்லாம் தீவனத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி காலையில் கூட ஃபங்க்ஷன் போகணும் அப்படிங்கிறதுனால காலையில் நேரத்துலையே வந்து மேய்ச்சலுக்கு விட்டுட்டோம், தீவனம் வைக்காமல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறமா தீவனம் வச்சோம். தீவனம் வச்சுட்டு வெளியில் போயிட்டு வந்துட்டு ஈவினிங் திருப்பியும் மேய்ச்சலுக்கு விட்டோம். மேய்ச்சலுக்கு போன குட்டிங்க தான் ஒரு 3 மணிக்கு மேய்ச்சலுக்கு விட்டோம் அப்படின்னா 4 மணிக்கே ரிட்டர்ன் வந்துருச்சு. ஏன்னா அது தீவனம் சாப்பிட்டுட்டு சும்மா படுத்துட்டு தானே இருந்துச்சு, திருப்பி போய் மேய மாட்டேங்குது. ஒருவேளை தீவனம் வச்சது தான் தப்பு அப்படின்னு நினைக்கிறேன்.
சீ,
நம்ம மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தால் தீவனம் வைப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு வந்த குட்டிங்க உள்ளேயும் போகாமல் வெளியிலையும் போகாமல் அந்த ஃபீடு வைக்கிற இடத்துலையே என்னை பார்த்து ரொம்ப பாவமாக கத்திக்கிட்டே இருந்துச்சு.
சளி சிந்தி விட்டுருச்சு. ம்.
மேக்ஸிமம் இருக்கிற கோழியெல்லாம் கூட பரண் மேலே போயிருச்சு படுக்கிறக்காக. ஆனால் இந்த ஆட்டுக்குட்டிகள்லாம் போவனா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டே தான் இருந்துச்சு.
ஐயோ.
அதனால தான் வந்து நம்ம கண்டிப்பாக என்ன ஒர்க் இருந்தாலும் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் ஆட்டுக்குட்டிக்கு தீவனம் போடுற முறையை வந்து ஒரு தடவை கடைப்பிடிச்சிட்டோம் அப்படின்னா மாற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேங்க. தீவனம் வைக்கிறதாமா சாமி, அதுக்கு உள்ளே போக மாட்டேன்னு தர்ணா போராட்டம் பண்ணிகிட்டு இருக்குதெல்லாம். இங்கே வாரு, நானும் உள்ளே எவ்வளோ முடிக்க முடிக்க பார்த்தாச்சு, உள்ளே போகணுன்னா எனக்கு தீவனம் போடுங்கன்ட்டு இருக்குது. ஒரு நேரம் தான் தீவனம் மாற்றி போட்டோம், மத்தியானம் போட்டோம். அப்போ மேய்ஞ்சிட்டு வந்தால் சாப்பாடு போடுவாங்க. நீங்கள் வாரு எப்படி சத்தம் போடுது. நம்மளோட அடுத்த வீடியோவில் நான் வளர்த்துனது வரைக்கும் மயிலம்பாடி குட்டி நல்லாயிருக்கா அல்லது மேச்சேரி குட்டி நல்லா இருக்கான்னு ஒரு சகோதரர் கேட்டிருந்தாங்க. என்னுடைய அனுபவத்தை அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க.